ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த வசனத்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். சங்கீதம் 115:12 வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவே நினைக்கிறார். ஏனென்றால் ஆசீர்வாதம் தேவனாலே வருகிறது. தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. ஆனபடியால் தான் ஆண்டவர் மனுக்குலத்தை உண்டாக்கும் போது ஆதாம் ஏவாளை குடும்பமாக ஏற்படுத்தி அவர் எல்லாவற்றையும் எல்லா நன்மைகளையும் கொடுத்து நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பூமியை கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் நீங்கள் பலுகி பெருகி பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளை கீழ்ப்படியாமல் போனபடியால் தேவனுடைய பூர்ணமான ஆசீர்வாதத்தை இழந்து விட்டார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் கிருபையாக பாவத்தை மன்னித்து தோட்டத்துக்கு வெளியே வாழ வைத்தார். பின்பு ஆபிரகாமுடைய குடும்பத்தை தேவன் அழைத்து ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி ஆண்டவர் ஆபிரகாம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று வேதம் வாசிக்கிறோம். இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தந்து இந்த ஆபிரகாம் மூலியமாக இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த செழிப்பான ஒரு தேசத்தை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த மக்களை சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். தேவன் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்பியபடியால் ஆபிரகாமுடைய கொடுத்த வாக்குத்தத்தத்தில் உனக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்கு பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பிதா அந்த உலகத்துக்கு அனுப்பி கொடுத்தார். அதை மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு என்று சொல்லி அங்கே நாம் ஆரம்பிக்கிறோம். ஆபிரகாமுடைய குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசுவின் வாழ்க்கை வரலாறு. ஆகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுடைய சந்ததியில் தாவீதுடைய வம்சத்திலே அவர் இயேசு பிறந்தார். ஆகையால் தான் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முழு உலகத்துக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக தேவனாலே அனுப்பப்பட்டார். ஆகையால் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவத்துக்காக இயேசு தண்டிக்கப்பட்டு அவர் அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி மரித்து உயிர் தெழுந்தார். ஆகையால் இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாகவே இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் பிதா நமக்கு தந்து விட்டார். ஆகையால் ஒரு சில ஆசீர்வாதத்தை குறித்து நாம் வந்து பார்ப்போமாக. முதலாவதாக ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் 29:11 வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் முதலாவதாக நம்முடைய பாவத்தை மன்னித்து தெய்வீக சமாதானத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு இயேசு அறியாத மக்கள் உலகத்தில் வீடு இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் இருக்கலாம், நல்ல பணம் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. வீட்டில் அடிக்கடி சண்டைகள், குடிப்பழக்கம், அநேக தீமையான காரியத்தை செய்தபடியால் குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்து தெய்வீக சமாதானத்தை கொடுக்கிறார். ஆகையால் என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன்னு சொன்னார். கிறிஸ்துவின் சமாதானம் பிரியமானவர்களே விலையேற பெற்றது. ஆகையால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே சமாதானத்தின் தேவனாக சமாதானம் உள்ளவராய் வாழ்ந்தார். ஆகையால் வாழ்க்கையில் பயம் கிடையாது. அவர் பிசாசுக்கு எதிர்த்து நின்றார். வியாதியை பார்த்து பயப்படவில்லை. அது மாத்திரமல்ல, காற்றையும் கடலையும் இறையாது என்று சொல்லி அதட்டி எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி அங்கே ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டார். சீஷர்கள் பயந்தார்கள். ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொல்லி அங்கே சொன்னார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே சமாதானத்தோடு காணப்பட்டபடியால் அவர் பயம் இல்லாமல் காற்றை கடலை இறையாதே என்று அதட்டி அங்கே தெய்வீக சமாதானத்தை கொடுத்தார். அந்த ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை தந்து அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். இரண்டாவதாக சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள தெய்வீக சுகம் வாக்கு பண்ணப்பட்டிருக்கு. நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்ட பிள்ளைகள் சுகத்தோடு வாழ வேண்டும், தேவனுடைய சித்தம். ஆகையால் ஒரு தழும்புகளா குணமானீர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும்போது பாவத்தை மன்னித்து வியாதிப்பட்ட மக்களை குணமாக்கினார். சாத்தான் வியாதி கொடுத்தான், அந்த ஆண்டவராக இயேசு குணமாக்கினார். யோபுடைய வாழ்க்கையில் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார். அந்த சாத்தான் தேவனுடைய அனுமதி கேட்டு வியாதி கொடுத்தான். வியாதி கொடுத்து பெரிய அவருடைய பிள்ளைகளை இழந்தான்.
சர்வ சுகத்தை இழந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். எல்லாத்தையும் இழந்து விட்டான். ஆனால் தேவன் மறுபடியுமாக ஆசீர்வதித்து யோபுடைய வாழ்க்கை இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுத்தார். 10 பிள்ளைகளை கொடுத்தார். இழந்து போன அனைத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து விதமாக சுகத்தை கொடுத்து நீடித்த வாழ்வை கொடுத்தார். யோபு 130 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்று வாசிக்கிறோம். ஆகையால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் சுகத்தோடு வாழும்படியாக அவர் ஆசீர்வதிக்கிறார். வேலையை தந்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் செய்கிற எல்லா வேலையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவர். உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய். அது மாத்திரமல்ல, உன் தேவனாய் கர்த்தர் நீ கைது செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒரு கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்படிதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவர் ஆடு மேய்க்கிறவராய் காணப்பட்டார். தேவனை ஆசீர்வதித்து வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அதே தேவன் நாம் நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் செய்கிற வேலையை ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையில் பண விஷயத்தில் ஒரு செழிப்பை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு வாழும்போது நிச்சயமாக கடன் இருந்தாலும் கடன் அடைக்க முடியும். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால்தான் இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தோடு வாழ முடியும். அநேகர் வேலை பார்க்காங்க, ஆனால் ஆசீர்வாதம் இல்லை. அந்த ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் சின்ன வேலை பார்த்தாலும் பெரிய வேலை பார்த்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பு போத்திபார் வீட்டில் தான் வேலை செய்தான். யோசேப்போடு இருந்து கர்த்தர் ஆசீர்வதித்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் செய்கிற தொழிலை அவர் ஆசீர்வதிக்கிறார். அடுத்தபடி நீடித்த வாழ்வை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள் நீடித்த நாட்கள் திருப்தியாக்குவேன்னு சொல்லி சங்கீதம் 91 வாசிக்கிறோம். அப்போ நீடித்த நாட்களாய் வாழ்வது தேவனுடைய சித்தம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் 175 ஆண்டுகள் வாழ்ந்தார். மோசே 120 வயசு. விதமாக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நீடித்த நாட்களாய் வாழ்ந்தார்கள், சுகமாய் வாழ்ந்தார்கள். அதே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் நீடித்த வாழ்வாய் வாழ முடியும். என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான், என்றென்னைக்கு பிழைப்பான் சொல்லி இயேசு சொன்னார். ஆகிய நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை பாவத்தை, சாபத்தை, மரணத்தை ஏற்றுக்கொண்டபடியால் நமக்கு நீடித்த வாழ்வை வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையால் நீடித்த வாழ்வு என்பது தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே நமக்கு கிடைக்கும். பாதி வயசில் எடுத்துக்கொள்வது தேவனுடைய சித்தம் கிடையாது. ஆகையால் பிரியமான தேவன் நீடித்த வாழ்வு தேவனுடைய சித்தம். அடுத்தபடியாக பிள்ளைகளை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தம் நமக்கு மாத்திரமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொந்தம். ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தில் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் சொன்ன கர்த்தர் ஆபிரகாமுக்கு பின்பு ஈசாக்கு, யாக்கோபு, இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அந்த ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, பின் சந்ததிக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில் நடத்தும் போது நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகள் தங்கி இருக்கும். அதுக்கு அந்த பிள்ளையாண்டவர் நடத்த வேண்டியதை வழியை நடத்து அப்படிங்க. என்னை ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பிள்ளைகளை கர்த்தருக்குள் வழி நடத்தும் போது நிச்சயமாகவே கர்த்தர் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆகையால் நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நினைக்கிறார். இந்த புதிய மாதத்திலையும் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தின் மேல் இருப்பதாக, பிள்ளைகள் மேல் இருப்பதாக. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், வியாதியை சுகமாக்குவார், எல்லா காரியத்தையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசியுங்கள். நிச்சயமாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தின் மேல் இருப்பதாக. ஆமென்.